செல்லம், சுட்டி செல்லம், ஸ்வீட்டி இன்னைக்கு அஞ்சு மணிக்கே வந்து எழுப்பிவிட்டா. அழகு செல்லம், என் தங்குட்டி. சரி வாங்க போகலாம், வாங்க வெளியே வாங்க, வெளியே வாங்க, வாங்கடா வாங்கடா வாங்க. சரியா சுட்டி? சுட்டி வா வா வாடா. இன்றைக்கி அஞ்சு மணிக்கே எழுப்பி விட்டுட்டா. இப்போ மணி அஞ்சு இருபத்தஞ்சி ஆகுது. பால் சூடு கொதிக்க வச்சு ஆற வச்சாச்சு, சூடு பண்ணி ஆற வச்சாச்சு. பட்டு செல்லம், ப்ரௌனி வாடா வாடா, வாங்கடா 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 என் செல்லமே. எங்கடா இன்னொரு செல்லத்தை காணோம்? அழகே அழகு செல்லம், என் தங்கம் பட்டு பட்டு செல்லம், எங்கே ப்ரௌனியை காணோம்? எங்கே ப்ரௌனி? ப்ரௌனி எங்கே ப்ரௌனி? பட்டு பட்டு செல்லம், ப்ரௌனி எங்கே? செல்லம் வந்துட்டிங்களா? வாங்கடா என் செல்லங்களா, வாங்கடா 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 செல்லம். ப்ரௌனி பட்டு வந்துட்டா, நீங்கள் வாங்க. அழகே ப்ரௌனி வா, ப்ரௌனி செல்லம் வாங்க வாங்க. அழகு செல்லங்கடா தங்குட்டிகளா. இன்றைக்கி இன்னும் நல்லா இருட்டாகவே இருக்குது. டைம் அஞ்சரை தான் ஆச்சு. அவங்களுக்கு முழிப்பு வந்தால் நம்மளே எழுப்பிட்டுறாங்க. அழகு செல்லங்க தங்குட்டியை. அழகே தங்குட்டிகளா வாங்க. அம்மா மட்டும் பால் குடிச்சிட்ருக்கா. வாங்கடா செல்லம், ஸ்வீட்டு செல்லம், தங்குட்டிகளா படுத்துக்கோடா படுத்துக்கோடா. வாங்கடா வீட்டுக்குள்ளே போகலாம். வாங்கடா வாங்கடா. பட்டு நீ என்ன என் காலை பிடிக்க வர? அழகே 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 செல்லம், என் தங்கமே. ஸ்வீட்டி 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 செல்லம். ஏய் ரெண்டு பேரும் ஒரே விளையாட்டம், அஞ்சு மணிக்கு விளையாட்டு. சரிடா செல்லங்களா, அழகுடா. நீங்கள் காஃபி குடிச்சிட்டு வரேன். காஃபி ரெடியாக இருக்குது.